அந்த வயலில் வந்து தென்னை மரம் இருந்துச்சு, வாழை மரம் இருந்துச்சு, கொய்யா மரம் இருந்துச்சு, பலா மரம் இருந்துச்சு, காய்கறி இருந்துச்சு, மஞ்சள் இருந்துச்சு, துவரை இருந்துச்சு, பயிர் இருந்துச்சு, உளுந்து இருந்துச்சு, இது மாதிரி மொச்சை இருந்துச்சு, அவரை இருந்துச்சு, இது மாதிரி சொல்லக்கூடிய அனைத்து வகை பயிர்களும் வந்து நம்ம வரப்புல இருந்து தான் எடுத்துட்டு வந்தோம். ஆனா இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கோம்? வரப்பே நம்மள்ட்ட இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை உருவாயிருக்கு. வரப்புயர வானுயரும், வானுயர நீர் உயரும், நீர் உயர நிலம் உயரும், நிலம் உயர குடி உயர்வான், குடி உயர கோன் உயர்வான் அப்படின்ட்டு நம்ம ஔவையார் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ விவசாயத்துக்கு என்ன மூல ஆதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வரப்பு தான். ஆனால் நம்ம இன்னைக்கு விவசாயிகள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வரப்பில் தான் ஃபஸ்ட்டு கையை வைக்கிறோம். இன்னைக்கு சொல்ல போனால் வரப்பே இல்லைன்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு கிராமத்துலேயும் வரப்பே கிடையாது. அப்போ நம்மளோட வரப்பு இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு நல்லா யோசிச்சு பாருங்க. அதிகாலையில் 4:30 மணிக்கு ஒரு உழவர் வந்து எழுந்திருச்சு அந்த ஏர்கலப்பை எடுத்துக்கிட்டு ரெண்டு மாட்டையும் முன்னாடி ஓட்டிக்கிட்டு போனாருனாக்கா அந்த ரெண்டு மாடும் முன்னாடி போவோம், இவர் பின்னாடி ஏர்கலப்பையை தூக்கிட்டு போவார். அப்படி இருந்துச்சுங்க நம்ம ஒவ்வொரு வரப்பும். ஆனால் இன்னைக்கு வரப்பு எப்படி இருக்கு? ஒரு மனுஷன் நடந்து போகிறதுக்கே முடியல. ஏன் அனுபவமாக சொல்கிறேன், என்னோட வயலுக்கு போகிறதுக்கு ஒரு 10 வயல் தான் தூரம். ஆனால் அந்த வரப்பில் நடக்க முடியாத காரணத்தினால டூ வீலரில் 10 கிலோமீட்டர் சுற்றி என்னோட வயலுக்கு போகிறேன். இன்னைக்கு அப்படி தான் இருக்குது வரப்போட நிலைமை. அப்போ அந்த வரப்பு தான் ஆதாரம் அப்படிங்கிறது எதனால் அப்படின்னு பார்ப்போம். இப்போ சொல்கிறாங்க இன்னைக்கு வந்து பருவநிலை மாற்றம்லாம் நம்மளுக்கு அடைஞ்சிடுச்சு, மழை சரியான காலத்தில் பெய்ய மாட்டேங்குது அப்படின்லாம் வந்து சொல்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு காரணம் என்ன? அந்த வரப்பு தான். இப்போ வரப்பு பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் தனியாக போய் எந்த மரமும் நட வேண்டியது இல்லைங்க. நம்ம பறவைகள் காக்கா, குருவி, கிளி, பருந்து இது மாதிரி இருக்கிற ஒவ்வொரு பறவைகளும் அது சாப்பிட்டுட்டு போடக்கூடிய அந்த எச்சங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வளரக்கூடிய மரங்களே வந்து தளைஞ்சு நின்று நம்மளுக்கு மழையை வந்து வரவழைக்கும். ஆனால் நம்ம என்ன செஞ்சிட்டோம்? அந்த வரப்பை வந்து காலி பண்ணிட்டோம். வரப்பை மட்டுமா காலி பண்ணியிருக்கிறோம்? நல்லா யோசிச்சு பாருங்க. நம்மளோட பாரம்பரிய விவசாய முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதோட மெத்தடே வேற. உழவர்கள் வந்து ஒரு பயிரை மட்டும் நம்ம பயிர் பண்ணல, எல்லா விதமான பயிர்களையும் வந்து நம்ம வயல்வெளியில் பயிர் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பொதுவாக சொல்லணும் அப்படின்னா ஒரு வயல் இருந்துச்சுனாக்கா அந்த வயலில் வந்து தென்னை மரம் இருந்துச்சு, வாழை மரம் இருந்துச்சு, கொய்யா மரம் இருந்துச்சு, பலா மரம் இருந்துச்சு, காய்கறி இருந்துச்சு, மஞ்சள் இருந்துச்சு, துவரை இருந்துச்சு, பயிர் இருந்துச்சு, உளுந்து இருந்துச்சு, இது மாதிரி மொச்சை இருந்துச்சு, அவரை இருந்துச்சு, இது மாதிரி சொல்லக்கூடிய அனைத்து வகை பயிர்களும் வந்து நம்ம வரப்புல இருந்து தான் எடுத்துக்கிட்டு வந்தோம். ஆனால் இன்னைக்கு என்ன செஞ்சுருக்கோம்? வரப்பே நம்மள்ட்ட இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை உருவாகிருக்கு. அதனால் விவசாயிகள் விவசாயம் இயற்கை விவசாயத்துக்கு வரணும்னா நாம் செய்கிற முதல் வேலை என்னன்னு கேட்டிங்கனாக்கா வரப்பை பலப்படுத்தணும், வரப்பை உயரமாக்கணும், வரப்பை அகலமாக்கணும். அப்படி செஞ்சால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்ப்போமே. அப்படி செஞ்சோம்னாக்கா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டாக்கா நம்மளுக்கு வந்து பெய்யக்கூடிய அந்த பருவமழை இருக்குல்ல, அந்த பருவமழையிலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த தண்ணியே வந்து நம்ம விவசாயத்துக்கு போதுமானதாக இருக்கும். சாதாரணமாக உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்டாக்கா இப்போ கோடையில் வந்து ஒரு பருவமழை பெஞ்சிச்சு. இந்த பருவமழை கிடையாது, இது புயல்னால உருவான மழை, பருவநிலை மாற்றத்தினால ஏற்பட்ட மழை. இந்த மழையினால நம்மளுக்கு என்ன நடந்துச்சு?
போட்டிருந்த பருத்தி எல்லாம் காலியாச்சு. அதுதானே நடந்துச்சு. அப்போ என்ன செய்யுது? பருவம் தப்பி நம்மளுக்கு மழை கிடைக்குது. மரங்கள் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பருவத்துக்கு பருவம் கிடைக்கும். நம்மளோட மழை எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு நினைவு தெரிஞ்சு சொல்கிறேன். 1984 கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி ஆரம்பித்த மழை, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி மாதம் வரைக்கும் அந்த மழை வந்து தொடர்ச்சியாக பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. 10 நாளைக்கு ஒரு மழை, 5 நாளைக்கு ஒரு மழை அப்படின்ட்டு. இப்போ அப்படி ஏதாவது ஒரு மழை பெய்யுதுங்களா நம்மளுக்கு? அதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்க, மாதம் வந்து மும்மாரி மழை பெஞ்சிச்சு அப்படிம்பாங்க. மும்மாரி மழை பெஞ்சிச்சுனாக்கா ஏன் விவசாயம் நல்லா இருந்துச்சு? ஒரு முறை மழை பெஞ்சிச்சுனாக்கா அந்த மழை நீரானது நம்மளுக்கு 10 நாளைக்கு தேவையான விவசாயத்துக்கு தேவையான அனைத்து பயிரையும் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துச்சு. அப்படி இருந்ததுனால தான் நம்மளுக்கு மழை கிடைச்சிச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாம் இன்னைக்கு இந்த நெல் திருவிழாவில் வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று வச்சுருக்கோம். என்ன நிகழ்வு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, 5 உழவர்களுக்கு வந்து நாட்டு பசுமாடு கொடுக்கறதா சொல்லியிருக்கிறோம். இப்போ இயற்கை விவசாயத்துக்கு எது மூல ஆதாரம் அப்படின்னு பார்த்தா நாட்டு பசு தான். நாட்டு பசு இல்லாத இயற்கை விவசாயம் செய்ய முடியுமானா கண்டிப்பாக முடியாது. நாட்டு பசுனால இயற்கை விவசாயம் மட்டும்தான் செய்ய முடியாதுன்னு கிடையாது. எல்லா உயிர்களுக்கும் அடிப்படை உயிர் என்னன்னு கேட்டிங்கனாக்கா நாட்டு பசு தான். அந்த பசு இருந்தாக்கா கிட்டத்தட்ட ஒரு 30 ஏக்கருக்கு தேவையான, ஒரு பசு வச்சுக்கிட்டு 30 ஏக்கருக்கு தேவையான இயற்கை உரங்கள், இயற்கை டானிக்கு, இயற்கை பூச்சிக்கொல்லி, இயற்கை பூச்சி விரட்டி இப்படின்ட்டு நம்ம சொல்லக்கூடிய எல்லா பொருள்களையும் அந்த ஒரு பசுமாட்டை வச்சுக்கிட்டு செய்ய முடியும். அப்போ அந்த தான் நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம நெல்லை மட்டுமே உழவர்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்த இந்த ஆதிரெங்கம் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையம் இப்போ என்ன செஞ்சுருக்காங்க, முதல் முறையாக வந்து உழவர்களுக்கு வந்து 5 பசுக்கன்றுகளை கொடுக்கறதா வந்து முடிவு பண்ணி கொடுக்க இருக்கிறாங்க. இது வந்து ஒரு முதல் உதாரணம் தான். இது மாதிரி இந்த முன்னெடுப்பை வந்து அரசாங்கமே வந்து செய்யணும். ஏன்னா இப்போ வந்து நம்ம ஒரு தனி அமைப்பு செய்கிறதுக்கும் அரசாங்கம் செய்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அரசாங்கம் செஞ்சால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒவ்வொரு உழவருக்கும் ஒவ்வொரு நாட்டு பசு மாடை கொடுக்க முடியும். அது அப்படி இருக்கிற ஒரு வளமான அரசாங்கம் வந்து இந்த நாட்டு பசுக்களை காப்பாற்றுறதுக்கும் இயற்கை உழவர்களுக்கு நாட்டு பசுக்களை வழங்குறதுக்கும் ஆவணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.